சரியான வினவல்தான். அவ்வினாவிற்கான விடையினை இப்பொழுது காண்போம். ஒரு சிறந்த திரைப்படத்தின் முதல் காட்சியை மட்டும் வைத்து அத்திரைப்படத்தின் கதை இதைத்தான் கூறுகிறது என்று அறுதியிட்டு கூறுவது சிக்கலை ஏற்படுத்தும். அதுபோல முழு செய்யுளையும் முழுமையாக படித்து அதன் உட்பொருளை உணர்ந்து வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்தி பின்பு ஒவ்வொரு வரிகளையும் ஆராய்ந்தால்தான் கவிஞரின் இடத்திலிருந்து அவர் எதனை மனதில் வைத்து அவ்வரிகளை பயன்படுத்தினார் என்பதை நாம் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில் முழு செய்யுளின் பொருளையும் இப்பொழுது காண்போம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், இது தனியாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒரு விடயத்தை மேற்கொள்ளும் பொழுது அவ்விடயத்தினால் விளையும் நன்மை உங்களுக்கு எந்த அளவிற்கு சொந்தமோ அதை போலவே அதனால் விளையும் துன்பமும் உங்களுக்குத்தான் சொந்தம். நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன.